நினைச்சு பாருங்களேன். என் தம்பி ஆதிநாராயணன் கூட பேசிட்டு போனா அப்படி. அண்ணன் வந்து விசாரணைக்கு போறாரு, ஆறு மணிக்கு போனாரு, அப்புறம் ஆறுனாங்க எட்டுறாங்க, என்னன்னு கேட்டா முதலமைச்சர் பேசுறாரு. யாரு? உங்க அப்பா இல்ல, எங்க அப்பா இல்ல, அடே எங்க அப்பா அவர் பேசுறாரு. சீமான் போனாருன்னா டிவியில சீமானே பாத்துருவாங்க, எங்க அப்பாவை பார்க்க மாட்டாங்க. அதனால அவங்க டோப்பான்னு சொல்றாங்க, நான் பொறுப்பு கிடையாது, நான் அப்பான்னு தான் சொன்னேன், அதெல்லாம் இதெல்லாம் கணக்குல வராது ராஜா. அப்ப அவரு அவர் லேட்டா கொஞ்சம் தாமதமா போனா எங்க அப்பா பேசுறதை கேட்டுருவாங்க அப்படின்னு. அதான் முத புரிஞ்சுக்கணும், மக்களின் முதல் எப்ப போனாலும் மக்கள் பார்க்கறதுக்கு தயாரா இருக்கான். நீ பன்னெண்டு மணிக்கு அனுப்பியிருந்தாலும் தொலைக்காட்சி முன்னாடியும் அன்னைக்கு முழுக்க நாம் தமிழ் கட்சிக்காரன் இப்ப என்னடா நடக்கும், வேதிக்கு வரவா வெளியே வரவான்னு காத்துக்கிட்டே இருக்கான். மலையை வெட்டி மண்ணை குடஞ்சி அதுல லாபம் சாதிக்கிற அந்த முதலமைச்சர் அப்பா எப்ப வந்தாலும் ஒரு பிள்ளையும் பார்க்க மாட்டார் ராஜா, ஒரு பிள்ளையும் பார்க்க. நீ பத்து மணிக்கு வந்தாலும் பார்க்க மாட்டான், மிட் நைட் மசாலால வந்தாலும் உம் பார்க்க மாட்டாங்க. பேசணும்ல, என்ன பேச, பாலியல் பிரச்சனை பத்தி பேசுங்க. இந்த பாலியல் பலாகாரம் இருக்கு பாருங்க, யோ பாலியல் பலாத்காரமையா எழுதி கொடுத்துருக்காங்களோ. இந்த நீட்டு நீட்டு வந்து நாங்க கட்டாயம் நீக்க மாட்டோம்னு உறுதி கூறுறோம். நீக்குவோம் நீக்குவோம் நீக்குவோம்னு அவங்க அங்க இருந்து அப்புறம் நீக்குவோம் உள்ளுக்குள்ள இருக்குதானே வெளியே வரும். முதலில் எழுதி கொடுத்தே படிச்சுக்கிட்டு இருந்தா ஏதாவது ஒண்ணு உள்ளுல இருக்கணும்ல. இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்கு நாம் என்ன திட்டம் வச்சிருக்கோம், என்ன செயற்கள் வச்சிருக்கோம், என்ன லட்சியம் வச்சிருக்கோம், குறிக்கோள் வச்சிருக்கோம், இருக்கணும், இயற்கையில இருக்கணும். அதற்கு இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற தன்மை இருக்கணும். அதுக்கு இந்த மண்ணின் மகனா இருக்கணும். இந்த மண்ணின் மகனுக்கு தான் இந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனைகளை பற்றியும், இந்த மண்ணில் படுகிற துன்பங்களை பற்றியும், இந்த மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகிற இந்த சிக்கல்களை பற்றியும் அந்த தேவையும் குறிக்கோள்களும் இருக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, எத்தனை ஆயிரம் கிருஷ்ணகிரி மாவட்டம் இருக்கு பாருங்க தமிழ்நாட்டுல, அதுதான் முதல் இடம். ஒரு பேசுறாங்களே, இங்க இருந்து சொல்றாங்களே, ஒரு கூட்டத்துக்கு அனுமதி தர மாட்டேன், அது புளியர்ல நீங்க போய் போட்டக்கூடாது. ஏன் சொல்லுங்க, கமிஷன் கம்மியா போயிடும். ஒரு வாட்டி புளியர்ல இருந்து காலையில இருந்து பிள்ளையில நின்று வண்டியே விட ஒரு நாள் லாபம் எப்படி தெரியுமா? கணக்கு பாருங்க ராஜா, கணக்கு பாருங்க. ஆயிரம் லாரின்னா ஐநூறு ரூபா போட்டு பாருங்களேன். அமைச்சருக்கு கொடுக்கறத நான் சேர்க்கல, அல்ற சில்லறைக்கு மட்டும் தான் ஐநூறு ரூபா போட்டிருக்கேன். ஏன்னா அது ஆயிரம் வருது. அது கே கே சார் நமக்கு தனியா ஓடுது டீலிங், ஒன்னும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம். நீங்க யோசிச்சு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் வண்டி எப்படி விடுறது, எப்படி விட முடியும்? செங்கோட்டையில போய் போட்டுக்குங்க. நாங்க அதான் கேட்டேன், ஆலங்குளத்துல போட்டுருமா அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு. ஏன் சொல்லுங்க, அங்கே இப்படித்தான் ஆயிரம் லாரி போய்கிட்டே இருக்கு. அது மாதிரி தமிழ்நாட்டுல கிருஷ்ணகிரியில முதல் இடங்க, ரெண்டாவது இந்த கன்னியாகுமரி தென்காசி மாவட்டம் தான். ஆயிரம் குவாரி அனுமதிக்கப்பட்ட குவாரினா மூவாயிரம் குவாரி அனுமதிக்கப்படாத குவாரி இருக்கா? நாங்க குவாரி நம்ம வீட்டுக்குள்ள ஒரு தீப்பெட்டி இடம் தெரியாம வச்சிருக்கிறது. ஏன்னா மூவாயிரம் குவாரி அனுமதிக்கப்படாத குவாரி இருக்கா, அதையெல்லாம் கண்டுபிடிக்க துப்புல.
நாம் தமிழர் கட்சி ஒரு மேடை போட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், அதுவும் இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கணும் அப்படிங்கும் போது எவ்வளவு தூரம் அடுக்குமுறையை கொண்டு வர முடியுமோ? நீங்க நாளைக்கு நிகழ்ச்சிக்கு நாளைக்கு தான் கொடியை கட்டணும். இப்பதான் நான் மக்கள்கிட்ட வேண்டுகோள் எடுக்க வேண்டியிருக்கு. இப்ப எங்க அண்ணன் காலையில கூட தூத்துக்குடி விமான நிலையத்துல இருந்து வரும்போது பத்திரிகையாளர் சந்திச்சு வெளியே வர்றாங்க. ஒரு அம்மா மகளோடு நிக்கிறவங்க, தம்பி நீங்க வரணும், தம்பி நீங்க வரணும். அப்ப அண்ணன் தான் சொன்னாரு, நானா வர முடியாதம்மா, நீங்க போடணும், அப்பதான் வர முடியும். ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க உங்களால வரணுங்க, என்னன்னாலும் துணிஞ்சு பேசுறாங்க. எவன் எப்படி கேள்வி கேட்டாலும் அடிச்சு விடுறேன். அதெல்லாம் தாண்டி என்னன்னா பத்திரிகைக்காரத்தை திருப்பி வேற ஏதாவது கேள்வி இருக்குதா போயிட்டு அவன் கேள்வி கேட்ட நோ கொஸ்டின் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கான். கேள்வியை தொடங்க மாட்டே டிங் டிங் நிறைய கட்டுறாங்க. இவர் வாட்டுக்கு வேற ஏதாவது கேள்வி இருக்க போய ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பத்திரிகையாளர் சொல்ற அளவுக்கு எப்படி கேள்வி கேட்டாலும் சமாளிக்காரு. உங்களால வரணையா வருவாரு, எப்ப வருவாரு? அவர் நேர்த்திக்கடன் வச்சிருக்காரு தலைமை செயலகத்துக்கு வாரத்துக்கு ரெண்டு தடவை வந்துட்டு போறதுக்கு. முதலமைச்சர் அவர் என்ன வாக்கு செலுத்தணும். ஐந்தாண்டு காலம் இந்த மண்ணின் மீது மக்கள் மீது நிகழ்த்தப்படுகிற துன்பங்களெல்லாம் சகித்துக் கொண்டிருந்துட்டு தேர்தல் நேரத்துல சமாதானமா போயிடக்கூடாது. நீ யோசிச்சு பாருங்க, இந்த இருக்க தென்காசி மாவட்டம், இந்த மலை மட்டுமா, இந்த மண்கள் மட்டுமா? ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற பிரச்சனை எத்தனை, ஒவ்வொரு மக்களுக்கும் இருக்கிற பிரச்சனை. ஏங்க சாதாரண நீங்க ஒரு ஊர்ல தண்ணி இல்லைங்க பிரச்சனை, ஒரு ஊர்ல மண் எடுக்கிறான் பிரச்சனை, ஒரு ஊர்ல மலையை உடைக்கிறான் பிரச்சனை, ஒரு ஊர்ல வாழ முடியல பிரச்சனை, எல்லாத்துக்கும் கடைசியா செத்து போயிடான். அவனை புதைக்கிறதுக்கு சுடுகாடு இல்ல பிரச்சனை தெரியுமா? இந்த பாருங்க, ஆலங்குளத்துல தெற்கு காவலாங்குறிச்சின்னு ஒரு ஊரு, சுடுகாடு இல்லாம இருக்க ஒரு ஊர் கிராமம். நினைச்சு பாருங்க. அப்படி எவ்வளவு மக்களுக்கு இந்த மண்ணில் மாவட்டத்துல ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன சிக்கல் இருக்கு. அப்ப இவ்வளவு சிக்கல் ஐம்பது வருஷம் கொடுத்த பிறகும் திமுக தான் ஜெயிக்கும், அதிமுக தான் ஜெயிக்கும்னா இந்த அரசியலை உற்று நோக்குற மக்கள் தான் தங்களை தான் தீர்த்தெடுத்துக்கணும். அரசியல்வாதி மாற மாட்டான், அரசியல்வாதி மாற மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன்னா அவன்